அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகாரம் தனிப்படர் மிகுதி. தனிமையில் நோயால் துன்பத்தால் மிகுதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாள் பெண் என்பது இந்த அதிகாரத்தினுடைய பொருள். kural எண் 1191. தாம் வீழ்வார் தாம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக்காள் இல் கனி. தன்னை காதலிப்பவரே தாம் காதலிப்பவராகவும் இருந்தால் அந்த காதல்தான் கொட்டை இல்லாத பழத்தை, விதையில்லாத பழத்தை சுவைப்பது போன்றதாகும். When the lover is the loved one also, that love is like tasting the seedless fruits. துழிப்பா, விதையில்லா பழம்போன்று சுவையாகும் காதலரே காதலிப்பவர் என்றாகும் காதல். விதையில்லா பழம்போன்று சுவையாகும் காதலரே காதலிப்பவர் என்றாகும் காதல். கவிப்பேரரசு உரை. காதலிப்பவர் காதலிக்கப்பட்டவர் இருவரும் ஒரே மனப்புள்ளியில் இணைந்து கூடுவார்களானால் அவர்கள் விதையில்லாத பழத்தை இடையூறின்றி சுவைத்தவர்களைப் போல இடைவெளியின்றி இன்பம் துய்ப்பவர் ஆவர். என்னங்க, காதலனும் காதலியும் ஒன்னா சேர்றது என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுல வருங்க. பல காதல் முறிவுகள் ஏற்பட்டு போயிருக்கு. காதல் முறிந்து மீண்டும் காதலர்களாகி திருமணம் செஞ்சவங்க இருக்காங்க. காதல் முறிவினால திருமணம் செய்யாம போனவங்களும் இருக்காங்க. காதலிக்காமையே திருமணம் செய்து கொண்டவர்களும் இருக்கிறார்கள். அது நம்ம நாட்டில், நம்ம பண்பாட்டில் இது முன்பு அதிகமாக இருந்தது, இப்போ சற்று குறைந்து கொண்டு வருகிறது. இரண்டு குடும்பங்கள் பெண்ணையும் ஆணையும் பார்த்து இருவரும் சில மணித்துளிகள் மட்டும் சந்தித்து உடனே அவர்களை புரிந்து கொண்டது போல் ஒப்புக்கொண்டு திருமணம் செய்து கொள்வது, இதற்கு அரேஞ்ச் மேரேஜ் என்று ஆங்கிலத்தில் நாம் பெயரும் வைத்திருக்கிறோம். இப்படி இல்லாமல் லவ் மேரேஜ் என்று நாம் கூறக்கூடிய காதலன் காதலி, தலைவன் தலைவி இருவருமே காதல் வயப்பட்டு காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிறகு திருமணம் முடிந்து தம்பதிகளாகின்றனர். அப்பொழுது அவர்கள் இருவரும் சுவைக்கும் அந்த காதலும் அந்த காமமும் எப்படி இருக்கும் என்று வள்ளுவர் சொல்றாருன்னா, கொட்டை இல்லாத பழத்தை சாப்பிடுவதை போன்று, விதையில்லாத பழங்களை சாப்பிடுவதை போன்று என்று சொல்கிறார். இப்பதான் நம்ம இந்த மரபு மாற்றத்தின்படி கொட்டை இல்லாத திராட்சை, கொட்டை இல்லாத பல பழங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த பழங்களை சுவைப்பதற்கு நீங்க ஒரு திராட்சை பழம் எடுத்துக்கிறாங்க, பன்னீர் திராட்சை கருப்பா இருக்கு. அதே கருப்பு திராட்சை பன்னீர் திராட்சையோ அல்லது அந்த இளம் பச்சையா இருக்கக்கூடிய திராட்சையோ கொட்டை இல்லாமல் விதை இல்லாமல் நமக்கு கிடைக்குது.
வாயில போட்டு மெல்றோம். இந்த கொட்டையுள்ள பன்னீர் திராட்சையை மெல்லும் போது அந்த கொட்டையை வெளியில துப்பணும் அல்லது முழுங்கணும், ஒரு சிக்கல் வரும். அப்ப என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்போம். அதனுடைய சுவை நமக்கு தெரியாது. இங்கே விதை இல்லாத கொட்டை இல்லாத பன்னீர் திராட்சை கிடைக்குது. எடுத்து வாயில போடுறோம், ரசிச்சு ருசி சாப்பிட்றோம். நான் துப்புறதுக்கு ஒண்ணுமே இல்லை, தோல் கொண்டு எல்லாத்தையும் முழுங்கிடலாம். அப்ப துப்புறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்ப இதனுடைய சுவை எப்படி, இதனுடைய ரசிப்பு எப்படி, இதனுடைய இனிப்பு எப்படி? அந்த விதை இல்லாத கொட்டை இல்லாத பழத்தை சாப்பிடும்போது, விதை உள்ள கொட்டையுள்ள பழத்தை சாப்பிடும் பொழுது அதனுடைய சுவை எப்படி? நமக்கு சில நேரங்கள் தோணுங்க, இந்த மாங்காய் கூட கொட்டை இல்லாம இருந்தா முழு பழமும் அப்படியே சதையா சாப்பிடறதுக்கு எவ்வளவு அருமையா இருக்கும் அப்படின்னு தோணும். எதிர்காலத்துல வந்துடலாம். ஆனா வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கொட்டை இல்லாத ஒரு பழத்தை பற்றி யோசித்திருக்கிறார். அப்போ நம்மெல்லாம் இப்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கக்கூடிய இந்த மரபு மாற்றம் கொட்டை இல்லாத கனிகளை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த கருத்துக்கு விதை போட்டவர் வள்ளுவ பெருமான். அந்த கொட்டையில்லாத கனியை சுவைப்பது போன்ற இன்பத்தை தருகிறதாம். எது? காதலனும் காதலியும் தம்பதியாகி இருவரும் மனம் புரிந்து ஒன்றாக கூடி வாழும் பொழுது, காமத்தில் திளைத்திருக்கும் பொழுது. அப்ப அங்க காதல் மனம் ஒன்றுபடுகிறது, உடல் ஒன்றுபடுகிறது, அங்கே இன்பம் கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கறதான் வள்ளுவர் சொல்லக்கூடிய ஒரு பாடல். குறிப்பா வள்ளுவர் நிறைய அந்த காதல் திருமணத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்னு தான் நான் கருதுவேன். அதுக்கு ஒரு முத்தாய்ப்பான குரலாகத்தான் இந்த குரலை சொல்லணும். இதுக்கு ஒரு பாடல். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். உன் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்திட வேண்டும், பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே, ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசையில் ஊஞ்சலிலாடும் என்று பூவே உனக்காக என்ற அற்புதமான ஒரு திரைப்படத்தில் பழனி பாரதி அவர்களுடைய வரிகளில் மிக நல்ல பாடல்களை தந்த எஸ் ஏ ராஜ்குமார் என்ற இசைக்கலைஞரின் இசை அமைப்பில் உன்னிகிருஷ்ணனுடைய குரலில் தாம் வீழ்வார் தாம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக்காள் இல் கனி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம் 4 ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.